Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசியே ஆகணும். நீங்கள் விரும்புகிற பர்சன் உங்களை தேடி வரணும், அவங்கள நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இந்த குணம் உங்ககிட்ட இருக்குதான்னு பாருங்கள். இந்த குணம் ஆல்ரெடி உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்கள் பர்சன் உங்களை தேடி வருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் அவங்க கூட சேர்றது உறுதி. அப்படி இல்லை, இந்த குணம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இமீடியட்டாக சேஞ்ச் பண்ணுங்கள். சீக்கிரமாகவே உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வருவாங்க. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கேன். அது கூடவே விரும்பும் நபரை ஈர்க்கிறதுக்கான பவர்ஃபுல்லான லவ் மந்த்ரா விரும்பும் நபரோட பேரை வச்சு நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதுக்கான சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் நீங்கள் பார்க்கலாம். மிராக்கிள்ஸ் அள்ளி அள்ளி கொடுத்த உல்ஃப் ஒர்க் ஷாப்பும் எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பும் வர டிசம்பர் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது எல்லாமே ரொம்ப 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 பவர்ஃபுல் ஒர்க் ஷாப்ஸ். அதுக்கான ரிசல்ட்ஸை வந்து நீங்கள் நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்க்கலாம். அது ரொம்ப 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 உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா பெய்டு சர்வீசஸ் தான். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் பே பண்ணி கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு 1 வீக்காக நான் எடுத்துக்கோங்க, கவுன்சிலிங் வந்த எல்லாத்துக்கிட்டையுமே நான் நோட் பண்ண விஷயம் காமனாக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தா, அவங்க எல்லாருமே விரும்பும் நபரை ஈர்க்கணும்னு வராங்க. ஆனால் அவங்க பேசுகிறது எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த பர்சனை பற்றி ரொம்ப நெகட்டிவாக பேசுகிறாங்க. அப்படியே வன்மத்தை கொட்டுற மாதிரி பேசுகிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை, ஒரு 4-5 பேர்த்துக்கிட்ட நான் நோட் பண்ணிட்டேன். அவங்க வந்து அவங்க ஸ்பெசிஃபிக் பர்சன் வேணும்னு தான் என்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பேசுகிறதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்சனை பற்றி ஒரு ரொம்ப மோசமாக பேசுகிற மாதிரி இருக்குது. அது கேர்ள் ஆகட்டும் பாய் ஆகட்டும், அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெகட்டிவாக பேசுகிறாங்க. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நானே கேட்குறேன், இப்போ அந்த பர்சன் வேணும்னு நீங்கள் வந்திருக்கீங்களா, இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் வரணும்னு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறேன். இல்லை எனக்கு அந்த பர்சன் வேணும், அந்த பர்சன் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த பர்சனை பற்றி நிறையா ரொம்ப லோவான வேர்ட்ஸ் நிறைய யூஸ் பண்ணாங்க. ஸோ நானும் கேட்குறேன், வேணும்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் இந்த மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டால், மேடம் இப்படியெல்லாம் இருக்குது, அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, என்ன வந்து வேணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க, நான் அன்பு அள்ளி அள்ளி கொடுக்குறேன், அது அவங்களுக்கு புரியலை, லவ் தான் முக்கியங்கிறது அவங்களுக்கு புரியலை, என்ன மாதிரி லவ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு யாருமே கிடைக்க மாட்டாங்க, ஆனால் அவங்க என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்கிற மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாங்க. இல்லை இல்லை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்கள், நீங்கள் பேசுகிற வார்த்தை எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது, அப்போ யூனிவர்ஸ்க்கு எப்படி ரீச் ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். நீங்கள் அவங்க வேணும்னு சொல்கிறீங்க, ஆனால் அவங்கள பற்றி ஃபுல்லாக நெகட்டிவாக மட்டும்தான் பேசுகிறீங்க, அவங்க பண்ண மிஸ்டேக்ஸை மட்டும்தான் பேசுகிறீங்க, ஆனால் அவங்க வேணும்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது யூனிவர்ஸ் எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னா, ஓகே இந்த பர்சனை பற்றி இவங்க நெகட்டிவாகவே திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஸோ அவங்கக்கிட்டேருந்து நெகட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் இவங்களுக்கு வேணும் போலன்னு சொல்லி அதுதான் அவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாலுமே அவங்க ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. திரும்ப திரும்ப அதே தான் பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் நான் ஸ்டாப் பண்ணி அவங்கள திட்டியும் விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா அவங்கள வந்து கரெக்டாக கைட் பண்ணுற பொறுப்பு எனக்கு இருக்குது. ஒரு டீச்சர் அப்படிங்கிறவங்க ஸ்ட்ரிக்டாக இருந்தால் மட்டும்தான் ஸ்டூடெண்ட்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்கங்கிறது இப்போ ரீசெண்ட் டேஸில் நான் நல்லாவே உணர்ந்துட்டேன். ஸோ மோஸ்ட்லி எல்லாத்துக்கிட்டையுமே நான் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கேன்.
கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்கள அப்ரிஷியேட் பண்ணவும் தெரியும், தப்பு பண்ணுறவங்கள திட்டி கைட் பண்ணவும் எனக்கு தெரியும். ஸோ நான் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் என்கிட்ட வந்துட்டீங்க அப்படிங்கிறக்காக நீங்கள் பண்ணுற எல்லாத்தையும் நான் சரின்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் தப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் பர்சன் மேலே துளி கூட தப்பு கிடையாது, ஆனால் நீங்கள் தான் வந்து அவங்கள டாக்ஸிக்காக மாற்றிருக்கீங்கன்னு நான் சொல்கிறேன். அவங்க திரும்ப திரும்ப அந்த பர்சனையே தான் தப்பாக சொல்கிறாங்க. அவங்க வந்து சொல்கிறத வந்து சரின்னு நான் சொல்லணுங்கிற மாதிரி என்ன கன்வின்ஸ் பண்ணுறாங்க. நான் சொல்லிட்டேன், இல்லை இல்லை உங்களோட எனர்ஜி தப்பாக இருக்குது, ஸோ நீங்கள் சரியானீங்கன்னா தான் கரெக்டாக அது யூனிவர்ஸ்க்கு ரீச் ஆகும், கரெக்டாக அந்த பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். நீங்கள் வந்து காமனாக எல்லோரும் இருக்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்கீங்க, யூனிவர்ஸோட பொண்ணாக நடந்துக்கல, யூனிவர்ஸோட பையனாக நடந்துக்கல. ஸோ அவங்கள வந்து நீங்கள் குறை சொல்கிறத ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் குறை மட்டுமே சொல்லிக்கிட்டே இருந்தால் அவங்களுக்குமே உங்களை லவ் பண்ண தோணாது அப்படின்னு சொன்னேன். அவங்களும் ஒரு கட்டத்துக்கு மேலே புரிஞ்சுக்கிட்டாங்க. இங்கே இது என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களை அப்படியே அந்த பர்சன் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுதான் லவ்வுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த பர்சனை நீங்கள் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களான்னு ஒரு கொஷின் கேட்டால் யாருக்கிட்டையுமே பதில் இல்லை. இப்போ என்னென்னா, எல்லாருமே சினிமாவை பார்த்து எல்லா குறைகளோடையும் அக்செப்ட் பண்ணிக்கிறதா லவ்வுன்னு நினைக்கிறாங்க. அதை தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. எங்கிட்ட குறை இருக்குது மேடம், ஆனால் அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கணும்ல, அதெல்லாம் தெரிஞ்சு தானே லவ் பண்ணாங்க, இப்போ ஏன் வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் கொஷின் கேட்குறீங்க. ஸோ அதான் அதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குறைகள் இருக்கும் தான், அதை வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் உண்மையான லவ். நான் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்கிட்டையுமே நிறையும் இருக்கும் குறையும் இருக்கும். அந்த அக்செப்டன்ஸு அவங்க மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கிற குறைகளை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. ஸோ அவங்க குறைகளை மட்டுமே நோட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த பர்சனுக்குமே ஒரு கட்டத்தில் எக்ஸாஸ்ட் ஆயிடுவாங்க. உன்னை வந்து என்ன பண்ணாலும் என்னால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல, இப்போவே நீ இவ்வளோ ஆர்கியூ பண்ணுற, இப்போவே நீ இவ்வளோ சண்டை பண்ணுற, ஃப்யூச்சரில் நம்ம சேர முடியாமல் போயிட்டா நீ அப்போவும் என்ன தானே ப்ளேம் பண்ணுவேன், அதுக்கு இப்போவே நீ கஷ்டப்பட்டுட்டு மூவ் ஆன் ஆயிக்கோ அப்படிங்கிற மாதிரி வேர்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது சில பேரோட சுச்சுவேஷன் மட்டுமே நான் சொல்கிறேன், யாருக்கு ஆப்ட் ஆகுதோ அவங்க புரிஞ்சுக்கோங்க. உங்ககிட்ட வந்து கரெக்டான மைண்ட் செட்டோடு இருக்கீங்க, அந்த பர்சன் நான் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், ஆனால் நானும் சரியாகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா ஓகே தான். இது வந்து யாருக்கு சூட் ஆகுதோ அவங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேத்துக்கிட்ட நான் பார்க்குறதுனால இந்த ஒரு வீடியோவை நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது லவ்வுக்கு ரொம்ப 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 முக்கியம். இப்போ என்னையவே எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கிட்ட இருக்கிற குறைகள் எல்லாம் அக்செப்ட் பண்ணி தான் எங்கள் அம்மா இருக்காங்க. எங்கள் அம்மாக்கிட்டேயும் சில குறைகள் இருக்குது. எனக்கே தோணும் என்னடா அம்மா இப்படி பண்ணுறாங்க. ஆனால் அடுத்த நிமிஷம் நான் அவங்கக்கிட்ட இருக்கிற பாசிட்டிவை யோசிக்க ஆரம்பிப்பேன். சே, நம்ம அம்மா இருக்கிறதுனால தானே நம்ம இப்போ நல்லா இருக்கோம், நம்மள மாதிரி அம்மா வந்து நமக்கு கிடைச்ச மாதிரி அம்மா வந்து யாருக்காவது கிடைப்பாங்களா அப்படிங்கிற உடனே நான் வந்து அந்த தாட்டை மாற்றுவேன். ஏன்னா எல்லாத்துக்கிட்டேயும் குறைகள் இருக்கும், எல்லா டைமும் நம்ம எல்லாரை பற்றியும் பாசிட்டிவாக நினைக்க முடியாது. ஆனால் நம்ம பாசிட்டிவாக நினச்சி தான் ஆகணும். ஏன்னா இந்த உறவுகள் நமக்கு லைஃப் லாங் வேணும் அப்படிங்கிற உறவுகள், அவங்கள நம்ம ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா அவங்க ஏஜுக்கு அவங்க எனக்கு ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாங்க, 100% அவங்களோடது எனக்கு கொடுக்குறாங்க. ஸோ அந்த இடத்துலையும் போயிட்டு ஏமா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, எனக்கு இதை நான் பண்ணல, எனக்கு நீங்கள் இதை பண்ணல அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அவங்க ரொம்ப ஹர்ட் ஆவாங்க. சரி, நம்ம பொண்ணுக்காக நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணுறோம், அவளுக்கு ஒரு துளி கூட நன்றி இல்லையேன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் நம்மளோட பர்சன் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை நோட் பண்ணி அவங்களுக்கு நன்றி உணர்வாக நீங்கள் செலுத்தணும். ஸோ நோட் பண்ணுங்கள். இதை வந்து நேரில் போய் நீங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, எனர்ஜி பேசும். உண்மையாக நான் சொல்கிறேன். இதை வந்து நான் என்னோடய பர்சனல் லைஃப்பில் நிறைய இப்போ ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரே ஒரு சின்ன இன்சிடென்ட் நான் சொல்கிறேன் பாருங்கள். எங்கள் அம்மாவை வச்சே நான் சொல்கிறேன், ஓகேவா? எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா நல்லா அம்மா, எங்கிட்ட இருக்கிற நிறைய நல்ல விஷயங்கள் வந்து எங்கள் அம்மா கிட்ட இருந்து வந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். உண்மையிலுமே எனக்கு கிடச்சிருக்கிறது பெஸ்ட்டு அம்மா தான். நான் அதுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன், யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்லிக்கிறேன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் இருக்கும். அப்போ வந்து நைட்டு வந்து பாப்பா தூங்கவே இல்லை, ரொம்ப லேட்டாக தூங்குனா. நடுவில் வந்து சினுங்கிட்டே இருந்தால் எனக்கு வந்து தூக்கமே இல்லை. ஸோ மார்னிங் வந்துட்டு அம்மா ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் பார்த்துக்கோங்கம்மா, நான் ஒன் சைடாக படுத்ததுனால எனக்கு முதுகு ரொம்ப வலிக்குது, நான் வந்து கொஞ்சம் நேரம் படுத்துட்டு எந்திரிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து நான் பிடிச்சிட்டே தான் இருந்தால் சடனாக பார்த்தா அவள் திரும்ப ஆரம்பித்தா. அம்மா வந்ததுக்கப்புறம் தான் நான் அவளை வந்து விட்டேன். உடனே அம்மா வந்து என்ன சொன்னாங்க, பாரு உங்கள் அம்மாவுக்கு வந்து அக்கறையே இல்லை, நீ எப்படி படுத்திருந்தாலும் அப்படியே விட்டுட்டு தூங்குறா பாரு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி கோவம் வந்துச்சு. நானும் ஸ்டாப் பண்ணிட்டேன். இல்லை நம்மளும் தூங்காமல் இருக்கோம், ஸோ இந்த நேரத்தில் நம்ம எதுவுமே பேசிடக்கூடாது, அமைதியாக இரு அமைதியாக இருன்னு சொல்லிட்டு நான் தூங்கிட்டேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் வந்து ஏதோ அது மாதிரி தான் சொன்னாங்க. அது வரைக்கும் நான் பாப்பா பக்கத்தில் தான் இருந்தேன். அப்போ தான் நான் எந்திரிச்சேன். பாப்பா அப்போ தான் திரும்பினா, என்ன பாப்பா இப்படி திரும்புறா, நீ பாட்டுக்கு இருக்க அப்படின்னு கேட்டாங்க. நானும் சொன்னேன், அம்மா இப்போ தான் நான் எந்திரிச்சேன், இன்ன வரைக்கும் அவள் பக்கத்தில் தான் இருந்தேன், நான் பார்த்துட்டேன், இப்போ போய் அவளை பிடிக்க தான் போகிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதுவும் எனக்கு ஒரு மாதிரி ஆச்சு, என்னடா சடனாக இப்படி ஜட்ஜ் பண்ணுறாங்களே அம்மா நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் கோவம் வருது. ஏன்னா நானும் தூங்காமல் இருக்கேன் இல்லையா, என்னோட எனர்ஜியும் டவுனாக இருக்கிறதுனால எனக்கு அவேர்னஸ் இருக்குது. நான் அந்த இடத்துல வார்த்தையே பேசலை, நானும் அமைதியாக இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் யோசித்தேன், இல்லை அம்மா நார்மலாக இப்படிலாம் பிஹேவ் பண்ணவே மாட்டாங்க, ஏதோ ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் அம்மா உட்கார வச்சு, அம்மா ஏதாவது பிரச்சனையா, ஏன் இப்படி இருக்கீங்க, உங்கள் ஃபேஸ் டல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டுட்டேன். ஆமாம் நான் 2 நாளாக தூங்கவே இல்லை, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னாங்க. ஸோ அப்போ தான் எனக்கு புரிஞ்சது, ஓகே அம்மாவும் எனர்ஜி வைஸ் டவுனாக இருந்திருக்காங்க அப்படின்ட்டு. நான் கேட்டனுமே அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கு போல், கொஞ்சம் ஓகே அப்படின்ட்டு. ஆமாம்மா நானும் யோசித்தேன், நீங்கள் என்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் மூஞ்சி காட்டவே மாட்டீங்க, அப்படி காட்டுறீங்கன்னா ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய சுச்சுவேஷனையும் சொன்னேன். அப்போ என்னென்னா நான் எங்கள் அம்மாவை ஃபஸ்ட்டு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அம்மா ஓகே நீங்கள் இருக்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் ஏதோ ஒன்று ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதனால தான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்களா நான் பொறுமையாக கேட்குறேன். ஆமாம் நான் அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க, என்னோட எனர்ஜி டவுனாக இருந்ததையும் நான் ஒத்துக்கிட்டேன். ஸோ என்னென்னா அங்கே அக்செப்டன்ஸ் வந்துருச்சு. என்னையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், எங்கள் அம்மாவையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் வந்து என்னால் சேவ் பண்ண முடியுது. இதே நான் கோவத்தில் நானே தூங்காமல் இருக்கேன், எங்கள் அம்மா இது கூட புரிஞ்சிக்காமல், ஒரு அம்மாவாக இது கூட புரிஞ்சிக்க மாட்டாங்களா, இது அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா, எங்கள் அம்மா எதுக்காக என்னை கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் பேசியிருந்தேன் அப்படின்னா எங்கள் அம்மா ரொம்ப ஹர்ட் ஆகிருப்பாங்க. ஸோ எனக்கு தெரியுது, வார்த்தைகள் வருது, வாய் வழியில் நிறையா வருது. ஆனால் நான் வந்து அதை டவுன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அந்த அவேர்னஸோடு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அம்மாவுக்கு வந்து நான் மனது மைண்ட் அளவில் வந்து லவ் you சொல்லிக்கிட்டே இருக்கேன். லவ் யூமா, எனக்காக நீங்கள் நிறையா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி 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 அந்த நெகட்டிவ் தாட்டை வந்து நான் பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டே இருக்கேன். அந்த பாசிட்டிவாக மாற்றினதுக்கு அப்புறம் தான் நான் அங்கே போய் அங்கே ஸ்டெப் எடுத்தேன். அது பார்த்திங்கன்னா உடனே எங்களுக்கு ஸ்மூத்தாக மாறிடுச்சு. அம்மாவும் நல்லாயிட்டாங்க, நானும் நல்லாயிட்டேன். அந்த அன்றைக்கி டே வந்து நல்லா போயிடுச்சு. இதே நானும் கோவத்தில் லோ எனர்ஜியிலேருந்து நானும் பேசுகிறேன், எங்கள் அம்மாவும் பேசுகிறாங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் என்னாகும்? ஸோ அது வந்து ரொம்பவே ஹர்ட் ஆகும். இப்படி தான் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் உருவாகுது. இதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் கிட்டேயுமே நடக்கும், சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் நடக்கும். ஆனால் நான் என்னோடய எனர்ஜி தான் நான் நோட் பண்ணுவேன். நம்மக்கிட்ட என்ன மிஸ்டேக் இருக்குது, நம்ம எங்கேயோ லோவாக இருக்கோம், அதனால தான் இதெல்லாமே நடக்குதுன்னு சொல்லி நான் என்ன மாற்றிக்க தான் ட்ரை பண்ணுவேனே தவிர எடுத்தனே போய் என் ஹஸ்பண்ட் கிட்ட நீங்கள் இப்படி இருக்கீங்க, இதை நீங்கள் மாற்றுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
சீரியஸாக நான் சொல்கிறேன், ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக லைஃப் லாங் கொண்டு போகணும் அப்படின்னா சில காம்ப்ரமைஸ் ரொம்ப முக்கியம். ஆனால் எல்லா டைமும் நீங்கள் காம்ப்ரமைஸாக போகணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் உங்கள் எனர்ஜியை நோட் பண்ணுங்கள். நீங்கள் நல்லா இருக்கீங்களா, ஹாப்பியாக இருக்கீங்களா நோட் பண்ணுங்கள். ஸோ இல்லை உங்களுக்குள்ள ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது, நீங்கள் ரொம்ப ஒரு மாதிரி டவுனாக இருக்கீங்க, உங்களுக்குள்ள செல்ஃப் லவ் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை சரி பண்ணிட்டு தான் உங்களுக்கான பர்சன் கிட்ட பேசணும். நீங்கள் இங்கே சரியாகாமல் இங்கே வேர்ல்டு சேஞ்ச் ஆகணும்னு நீங்கள் மட்டும் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் நிகழும். உங்கள் பர்சனே வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும், எல்லாத்தையும் அவங்களே புரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் அவங்களே மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது அப்படின்னா ஏமாற்றம் மட்டும்தான் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் எப்பவுமே ஏமாற்றத்தை மட்டும்தான் கொடுக்கும். ஸோ எதிர்பார்க்காதீங்க, உங்களுக்கான சேஞ்சாக நீங்கள் மாறுங்க. நீங்கள் மாறுறதை பார்த்து இந்த வேர்ல்டு மாறும். சீரியஸாக சொல்கிறேன். ஏன்னா நானுமே வந்து பார்த்திங்கன்னா ஹீல் ஆகிட்டு இருக்கும் போதெல்லாம் நல்லா மூஞ்சி காட்டுவேன். அப்போ எனக்கே தெரியாது நான் கத்துறேங்கிறதே எனக்கே தெரியாது. நான் பாட்டுக்கு ரொம்ப கத்துவேன். அப்போ என் தங்கச்சி வந்து சொல்லுவாள், அம்மா உனக்கு எவ்வளோ பண்ணுறாங்க, எதுக்கு நீ மூஞ்சி காட்டுற அப்படின்னு. இல்லையே நான் நார்மலாக தான் பேசுகிறேன், நான் மூஞ்சியெல்லாம் காட்டலையே, நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். இல்லை இல்லை நீ கத்துற அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் அம்மா வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, இல்லை அவளுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அவள் சரியாயிட்டிருக்கா, சரியாகிறவங்க இப்படி தான் இருப்பாங்க, ஏன்னா அவளுக்கே எனர்ஜி இல்லைல்ல. எங்கள் அம்மாவுக்கு எனர்ஜி பற்றியெல்லாம் தெரியவே தெரியாது. ஆனால் அவங்க சொன்னாங்க, அவளுக்கே சத்துமானம் இல்லைல்ல உடம்புல, ஸோ அவள் கத்துறது அவளுக்கே தெரியாது, நீ விட்டுரு, அவள் சரியானதுக்கப்புறம் நல்லா பேசுவா, அவளுக்கே தெரியாது அவள் கத்துறதுன்னு சொன்னாங்க. ஸோ எங்கள் அம்மா மட்டும் அதை புரிஞ்சுக்கல அப்படின்னா நான் அந்த இடத்துல லோ ஆகிடுவேன் இல்லையா. ஸோ எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மாவுக்கு இருக்கிற கஷ்டம் வந்து என்னை விட அதிகம் தான். ஏன்னா ஒரு பொண்ணு படுற கஷ்டத்தை பார்க்கும்போது ஒரு அம்மாவுக்கு எப்படி இருக்கும். ஸோ நான் கத்தும் போதெல்லாம் எங்கள் அம்மாவும் உட்காந்து அழுகுவாங்க. ஆனால் அதில் கூட எங்கள் அம்மா வந்து என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ இது வந்து இப்படி தான் இருக்கும், இப்போ கத்துறா அப்படின்னா இது மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் என் தங்கச்சிக்கு வந்து கோவம் வருது பார்த்தீங்களா, ஏன்னா அவளுக்கு வந்து என்னோடய ஃபீலிங்ஸ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. ஆனால் அம்மா சொன்னதுக்கப்புறம் அவளுமே புரிஞ்சுக்கிட்டா. ஸோ இது மாதிரி தான் புரிதல் வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா நான் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்னா அந்த அக்செப்டன்ஸ் ரொம்ப முக்கியம், அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப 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 முக்கியம். இதெல்லாம் இருக்கான்னு பாருங்கள். அதுக்குன்னு நீங்கள் வந்து இறங்கி இறங்கி போகணும், பீப்புள் ப்ளீஸராக இருக்கணும்லாம் நான் சொல்ல வரல. உங்கள் மேலேயும் சில டைம் மிஸ்டேக்ஸ் இருக்கும். நீங்கள் உங்கள் பர்சனை பற்றி பேசுகிற வேர்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னு நோட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், ஓகேவா? ஸோ நம்மளுக்கான பர்சனை வந்து நம்ம வெளியில் விட்டு கொடுக்கவே கூடாது. அதுக்காக வந்து அவங்க பண்ணுற தப்பு எல்லாமே அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் அவங்கள பற்றி நம்ம அவங்க வேணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அவங்கள பற்றி நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ண பழகிக்கணும். அவங்ககிட்டயும் குறைகள் இருக்கும், அதை எல்லாத்தையும் மன்னிச்சு அவங்ககிட்ட இருக்கிற நிறைகளை பார்க்க பழகணும். அப்போ தான் நம்ம எனர்ஜி பாசிட்டிவாக இருக்கும், அந்த பர்சன் வேணுங்கிற எனர்ஜி யூனிவர்ஸ்க்கு போகும். ஸோ எல்லாரும் எல்லா டைமும் பாசிட்டிவாக மட்டுமே நினைக்க முடியுங்கிறதையும் நான் சொல்லலை, ஆனால் அதிகமாக பாசிட்டிவாக நினைங்கிறத தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கான பர்சன் கிட்ட இருந்து பாசிட்டிவிட்டியை தேடுங்க. நீங்கள் பாசிட்டிவாக பார்க்குற பர்சனாக மாறுங்க. உங்கள் லைஃப்பில் எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். இந்த குணம் மட்டும் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நிறைய உறவுகளை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அந்த லைஃப் லாங் உங்கள் கூட வரும். உங்கள் கூட இருக்கிறதுக்கு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஸோ நம்ம லைஃப்பில் கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம தான் எடுத்துக்கணும். இப்போ என் லைஃப்பில் ஏதாவது ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா நான் என்ன சேஞ்ச் பண்ணணுங்கிற கொஷினை தான் நான் அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பேனே தவிர அவங்க ஏன் என்கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்கன்னு நான் ஃபஸ்ட்டு யோசிக்க மாட்டேன். நம்ம ஏதாவது தப்பாக இருக்கோமா, நம்ம எனர்ஜி ஏதாவது தப்பாக இருக்கான்னு யோசிச்சுட்டு தான் ஓகே நம்ம கரெக்டாக இருக்கோம், அப்போ அவங்க லோவாக இருக்காங்கங்கிற ஜட்ஜ்மெண்ட்டுக்கே நான் போவேன். யாரையுமே நம்ம ஈஸியாக ஜட்ஜ் பண்ணவும் கூடாது. ஸோ நம்மளோட மிஸ்டேக்ஸை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். நமக்கான பர்சனை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். சுச்சுவேஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருந்தோம் அப்படின்னா உங்களை தேடி எல்லா உறவுகளும் ஆட்டோமேட்டிக்காக வரும். லைஃப் லாங் அந்த உறவுகள் உங்கள் கூட இருக்கும். எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you so much everyone. Thank you so much universe.